சிறப்பு செய்ய
சகுந்தலா அம்மையார் அவர்களுடைய கற்கை நன்றே நூலினை நமது மன்றத்தில் நம்முடைய அரங்கத்திலே இங்கே நமது அமர்விலே வெளியிட்டதில் நாங்கள் தொல்காப்பிய பேரவை தமிழ்ச்சங்கமும் மிகவும் பெருமை கொள்கிறது. அவருடைய நூலாசிரியரை சிறப்பிக்க நிர்வாகி கீதா தயாளன் அம்மையார் அவர்களை இங்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஒரு கோயம்புத்தூரில் நிறைய அமைப்புகள் இருக்குது. அத்தனையும் ஆண்கள் தான் நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. துணிச்சலாக ஒரு மன்றத்தை
செம்மொழி தமிழ் மன்றம்,
செம்மொழி தமிழ் மன்றம் என்ற ஒரு மன்றத்தை உருவாக்குனாங்க அவங்க. ஆனால் இப்போ எப்போ கூப்பிட்டாலும் எனக்கு நேரம் இல்லைங்க. திருச்சியில் பேசணுங்க, அருப்புக்கோட்டைக்கு போகணுங்க, சீர்காழிக்கு போகணுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் போயிட்டு.
வார வாரம் எல்லா கல்லூரிக்கு போயிட்டுருக்கோம். இது வந்து நேரடி நிகழ்வு. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மாவட்ட மைய நூலகத்தில் 3ஆம் சனிக்கிழமை நடக்கிறது. அதை தவிர புலனக்குழுவில் 3 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம பண்ண வச்சுட்டே இருக்கோம். கவிதை எழுதுறது, இல்லை இந்த குரல் பேச்சு கொடுக்கறது, இல்லை கதை சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊக்குவிச்சிட்ருக்கோம். அதில் 500 பேர் புலனக்குழுவில் எனக்கு இருக்காங்க. நன்றிங்க.
அதனால தான் நீங்கள் அவங்களுக்கு சிறப்பு செய்யணும் இந்த நூல் எடுத்து.
நன்றிங்கம்மா. அடுத்தது என்ன? அவங்க ஏற்புரை
இவங்களுக்கு ஏற்படும் ஏற்பு முடிஞ்சுட்டு அப்புறம் வந்து வருவார்.
போட்டோ எடுத்துட்டேம்மா.
இல்லைங்க. ஆ சரிங்க, ஒன்று எடுத்துட்டாங்க.
ஆ, எடுத்துட்டிங்களா?
எடுத்தாச்சுங்க.
உங்களுக்கு எல்லாம் அனுப்பி வைக்கணுங்க. ஃபோட்டோவை யாருமே எடுக்க வேண்டாங்க. நானே இப்போ வீடியோ பண்ணி எல்லாம் செஞ்சு எடிட் பண்ணி சரி எடுத்து
ஓகே ஓகே.
எனது அப்பா இந்த அமர்வு தொடங்கியதிலிருந்து ஒரு தமிழ் அறிஞர் என்ற அதையும் தாண்டி ஒரு தொழில்நுட்ப கலைஞராகவும் உருவெடுத்திருக்கிறார். நூலினை வெளியிட்டுள்ள நூலாசிரியர்கள் இப்பொழுது தன்னுடைய ஏற்புரையினை நமக்காக வழங்க உள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய நன்னாளில் இந்த பேரூர் மண்ணில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பேரூர் பட்டீஸ்வரர் கடவுளுக்கும், முதன் முதலில் நான் படித்து முடித்து பணியில் சேர்ந்த முதல் பள்ளிக்கூடம் நமது சாந்தலிங்கடிகளார் ஐயாவுடைய திருவடியில் எனது தந்தையார் சிவபக்தர் டாக்டர் ஹோமியோபதி டாக்டர் கருப்பசாமி ஐயா அவர்கள் என்னை கூட்டிகிட்டு வந்து 18 வயசு, எனக்கு 17 வயசில் நான் டீச்சர் ட்ரைனிங் முடிக்கிறேனுங்க. முடித்த உடனேயே என்னை இங்கே கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்து ஐயா கிட்ட என்னோட கடைசி பொண்ணுங்க, நீங்கள் தான் அவளுக்கு எல்லாமே, இது உங்கள் பிள்ளைன்னு சொல்லி என்னைய சாஷ்டாங்கமாக காலில் நான் அவர் ஐயா கிட்ட காலடி பிடிச்சவ. இந்த ஸ்கூலில் எனக்கு வேலை கொடுத்தார் ஐயா, நல்லா பணிபுரிந்தனுங்க. ஐயா கூட ஒவ்வொரு மகத்துக்கும் ஐயா கூடவே நான் இருப்பேன். நான் ஐயாவுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். பூக்கட்டையில் மாலை கட்டையில் சாமி ஃப்ரீ பீரியட் இருந்ததுன்னா அங்கே வந்துரு சாமி அப்படிம்பார் ஐயா. சாந்தலிங்க ஐயா சாமியை பாதங்களை வணங்கி நமது அடிகளார் ஐயாவுடைய மருதாசல அடிகளார் ஐயாவுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு பன்முகத்தில் சிறப்பு வாய்க்க இந்த படைப்பாற்றல் கொடுத்து சமூக அந்தஸ்தில் என்னை உருவாக்கிய எனது கடவுளுக்கும், என்னை கருவில் உருவாக்கி என்னை வாழ வைத்த என் உயர் ஆன்மாக்களாகிய எனது பெற்றோர்களுக்கும், மேலும் ஞானத்தை வணங்கி வழங்கி எனக்கு என்னை ஊக்குவித்த எனது ஆசான்கள் அத்தனை பேர்களையுடைய பொற்பாதங்களை வணங்கி நான் பேசத் தொடங்குகின்றேன். பள்ளிக்கூடம் மட்டும்தான் எனக்கு உலகம் நினச்சேன். ஒரு காலத்தில் என்னுடைய தமக்கையார் சொன்ன மாதிரி பள்ளிக்கூடம்னா எனக்கு உண்மையாமே பயம், ஸ்கூலுக்கு போக பிடிக்காது. என்னுடைய அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு சைக்கிளில் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. உங்கள் டைம் நான் எடுத்துக்கிறேனுங்களா, ரொம்ப ஒரு 5 நிமிஷம் நான் பேசிடுறேனுங்க. என்னுடைய அப்பா சைக்கிளில் என்னை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. தயவு செய்து என்னை விட்டுருங்கப்பா, எனக்கு பள்ளிக்கூடம் பிடிக்கல, எனக்கு பாடம் பிடிக்கல, விட்டுருங்கன்னு சொல்லி ஒரே அழுக. ஸ்கூல் கிட்ட எங்கள் அப்பா நிற்பாரு, நான் எங்கே இருப்பேன்னு தெரியாதுங்க. எட்டி குதிச்சு, ஏன்னா நான் ரொம்ப ஸ்லிம்மாக இருப்பேன், எட்டி குதிச்சு எங்கே போவேன்னு தெரியாது. யாராவது உறவுக்கார வீட்டில் போய் சொல்லிடுவேன், என்னை வந்து எங்கள் அப்பா அடிக்க வர்றாரு, என்னை பள்ளிக்கூடம் போக சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்கல, என்னை காப்பாற்றுங்கன்னு போய் நிற்பேன். அப்பாவும் விட மாட்டார், பிடிச்சி இழுத்துட்டு போய் என்னைய ஒரு 3 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. அப்பா சொல்லிட்டு போன ஒரே வார்த்தை ஃபைனலாக, இனிமே நான் உனக்கு சொல்ல மாட்டேன், நான் சபரிமலை மாலை போட்டிருக்கேன், கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், வர்றதுக்குள்ளே நீ ஸ்கூலுக்கு போயிடணும், பெரம்பு வாங்கிட்டு வந்துருவேன்னு சொன்னார். அந்த பெரம்புங்கிற அந்த ஒன்று தானுங்க என்னை வாழ்க்கையில் மாத்துச்சு. என்னன்னா, நான் ஸ்கூலில் எனக்கு 1ஆம் வகுப்பு ஆசிரியர் நடராஜ் வாத்தியார் அவர் பேருங்க, ஐயா இன்னைக்கு தெய்வமாகிட்டாங்க. அவரை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறணுங்க கண்டிப்பாக. என்னை வாழ வைத்த தெய்வம், என்னை பார்க்கலையெல்லாம் இந்திரா காந்தி மாதிரி இருக்கிறீமா, நீ பிரதமராக வருவ, கலெக்டராக வருவ, இந்த வார்த்தைகளே என்னை வந்து அவர் சொன்னக்கூடிய வார்த்தைகள். கூப்பிட்டு அன்பா சொன்னார், ஏம்மா நீ ஸ்கூலுக்கு வர மாட்டேங்கிற, உனக்கு என்ன பிரச்சனை? ஐயா நீங்கள் டேபிள் மேலே அவ்வளோ பெரிய பெரம்பு வச்சுருக்கீங்க, எனக்கு பயமாக இருக்குது, அடிச்சு போடுவீங்க, எனக்கு பெரம்பு வந்து உங்களை அடிக்கிறதுக்கு நான் வைக்கலைங்கம்மா, காங்காச்சாலாம் எழுத்துக்கள் போர்டில் உங்களுக்கு சொல்லித்தரக்காக தான் வச்சிருக்கிறோம், நீ பயப்படவே தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் எனக்கு அவர் என்னை அவ்வளோ சாந்தப்படுத்துவாருங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, ஒரு 6 மாதம் ஒரு வருஷமே என்னை சாந்தப்படுத்தி, சுந்தரி டீச்சர்னு ஒருத்தர் என்னோட தாய் வந்து நடுக்க ஸ்கூலுக்குள்ளே உட்கார்ந்தாதான் நான் படிப்பேன்பேன், அந்த மாதிரியெல்லாம் குறும்பு பண்ணேன் நான். அப்புறம் நான் 4th ஸ்டாண்டர்டில் ஆசிரியர்களுடைய அன்புங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தனுங்க. என்னை ரொம்ப அவங்க வந்து நான் இவ்வளோ குறும்பு பண்ணனாலுமே எந்த ஆசிரியரும் என்னை வந்து அவ்வளோ பாசமாக வச்சுட்டாங்க. அப்போது இந்த படிப்பின் மீது எனக்கு ஆர்வம் வந்துச்சுங்க. நான் ஆக்சுவலாக ஹோமியோபதி டாக்டர் தான் நான் படிக்கணும்னு நான் போனதுங்க, அப்பா டாக்டருங்கிறனால.
ஹோம் சயின்ஸில் நான் சேர்ந்தேன். இருந்தாலும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே எனக்கு இதில் வந்து இன்டர்வியூ வந்து எனக்கு சீட்டு கிடச்சதுங்காட்டி நான் ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆசிரியர் பயிற்சி முடித்தேன். முடித்த உடனேயே எனக்கு வந்து வேலை இல்லைங்க. அழுதேன். 17 18 வயசு நான் சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் டியூஷன் சொல்லி கொடுப்பேன். ஒரு பக்கம் நான் வந்து வேலைக்கு கேட்டுட்டு போகிறேன். ஒரு ப்ரீகேஜி ஸ்கூலு 100 ரூபா கொடுக்குறம்மா நீங்கள் வாங்கன்னாங்க. அப்போ எங்கப்பா 4 பொண்ணுங்க நாங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப வசதி வாய்ப்புகள் குறைவு. சரி, அந்த 100 ரூபா இருந்தால் கூட நமக்கு பரவாயில்லையேன்னு நான் யோசனை பண்ணினேன். அந்த சமயத்தில் எங்கள் அப்பா சொன்னார், நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் எனக்கு என்னோட சாமி இருக்கிறாரு, வா உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு இந்த பேரூருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தாருங்க. என்னை வாழ வைத்த தெய்வம் இந்த பேரூர் மண், இந்த பள்ளிக்கூடம்ங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களும், கலைவாணி டீச்சர் இருப்பாங்க, இப்போ கூட மிஸ் எல்லாருமே ஆசிரியர்கள் இருக்காங்க. அவ்வளோ ஒரு அன்பா இன்னைக்கு வரைக்கும் எங்கள் கூட உறவாக இருக்காங்க. இந்த நன்றி வந்து என்றைக்குமே நான் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. அது இந்த பேரூர் நான் வேலைக்கு சேர்ந்த இந்த பள்ளிக்கூடத்தில் எனக்கு இந்த ஒரு என்னுடைய நூலை எழுதுற பாராட்டு விழா பண்ணி ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நூலில் நான் என்ன கொண்டு வந்திருக்கிறேங்கன்னா சுருக்கமாக சொல்லிடணுங்க. ஸ்கூல்னா என்ன, குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம்னா இப்போ நான் 35 வருட காலத்தில் நான் இன்னைக்கு வரைக்குங்க இன்டர்வியூ வாங்கிட்டு கார்டை வாங்கிட்டு சர்வஜனா ஸ்கூலுக்கு நான் போகிறேனுங்க. தலைமை ஆசிரியர்கிட்ட அவர் சொன்ன முதல் வார்த்தை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுறாரு, அம்மா நீ வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுற, கவர்மெண்ட் வேலை ஜாயின் பண்ணுற, 5/12/90, நீ என்ன பண்ணுறீன்னா நீ வேலைக்கு போ, ஆனால் கையில் பெரம்பெடுக்கக்கூடாது, ஒரு குழந்தையை அடிக்கக்கூடாது, அன்பான வார்த்தையால் மட்டும்தான் நீ பேசணும்னாரு. இன்னைக்கு வரைக்கும் தான் என்றுமே நான் கடைபிடிச்சிட்டு இருக்கணுங்க அந்த இதைய. என்கிட்ட என்னோட மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கு போகலின்னா அழுவாங்க, வரலைன்னா ஏங்க மிஸ் வரல, 2 நாள் போகலைன்னா குழந்தைங்க என்னை சுற்றியுமே கூட்டமாக தான் எந்நேரம் இருப்பாங்க. என்ன குறும்பு பண்ணனாலும் பெற்றோர்களுக்கு நான் என்னுடைய பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் அதைத்தான் சொல்லுவேனுங்க. நமக்கு கோபம் வருங்க இல்லை, ஏன்னா நம்ம வந்து ஒரு அடி அடித்தா அந்த குழந்தை காலையில் அவன் சாப்பிட்டு வர்றானா, உடல்நிலை என்ன, மனநிலை என்னன்னு தெரியாது. இதை எல்லாமே ஆராய்ந்து ஒவ்வொரு குழந்தையும் காலையில் நான் தாயுள்ளத்தோட ப்ரேயர்லேயே அவன் தலைக்கு என்ன தேய்ச்சிட்டு வந்திருக்கானா, கை நெகம் வெட்டியிருக்கானா, ஒவ்வொன்றையுமே நான் பார்ப்பணுங்க. அந்த குழந்தை காலையில் சாப்பிட்டுதா சாப்பிடலையா, இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணோ டீயோ ஏதாவது அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பணுங்க. என்ன இருக்கோ நான் செய்வேன். நான் எனக்கு இந்த குழந்தைகளை நான் பார்த்துக்குவேனுங்க. நான் அந்த அளவுக்காக இந்த நூலை நான் எழுதினேன். ஸ்கூல்னா என்ன, பள்ளிக்கூடம்னா என்ன, அவங்களுக்கு வந்து ஒரு தைரியமான சொற்கள் வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு தேர்வுன்னா பயந்துக்கிறாங்க, தோல்வின்னா பயந்துக்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாமே சாத்தியம், இந்த உலகமே நம் கையில் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக இந்த நூலை எழுதியிருக்கணுங்க. எல்லாமே சாத்தியம், நம்மளால எல்லாமே முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எழுதியிருக்கணுங்க. இப்போ மீண்டும் இந்த நூலு கூடவே ஒரு 10 பேஜ் அடிஷ்னலாக பெற்றோர்களுக்கு எழுதியிருக்கணுங்க. பெற்றோர்கள் என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்ம முன்னுதாரணமாக இருக்க வேண்டுங்க. குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறேன். குழந்தைகள் முன்னாடி நம்ம வந்து நல்ல வார்த்தைகள், பண்புள்ள வார்த்தைகள் அவங்களுக்கு பேசணும், நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். அதே போல் நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன, இறை வழிபாடு என்ன, பக்கத்து வீட்டில் நம்ம எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் நான் பெற்றோர்களுக்கு அந்த நூலில் இப்போ நான் சேர்த்துறதுக்காக எழுதியிருக்கணுங்க. ரெண்டாவது, நம்ம நாட்டுக்கு இப்போ தேவையான நெகிழி பயன்படுத்தவே கூடாது. நெகிழி நம்ம எங்கே போனாலும் குழந்தைங்க மஞ்சப்பை எடுத்துகிட்டு போகணுங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கணுங்க. அதே போல் தீண்டாமை ஒழிப்பு அந்த உறுதிமொழியை நான் நிறைய குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். அதே போல் குழந்தை தொழிலாளர்கள், குழந்தைங்க வந்து கண்டிப்பாக எல்லாரும் படிச்சிருக்கணும். கண்டிப்பாக நம்ம படித்து முடித்த பின்னாடி தான், வயது வந்த பின்னாடி தான் வேலைக்கு போகணும். எங்கள் ஸ்கூல்லையே குழந்தைங்க இருக்காங்க. சில பேர் வந்து பக்கத்தில் சனி ஞாயிறானா ஏதாவது வேலை செஞ்சுட்டு ஏதோ 5 ரூபா கொடுப்பாங்க. அந்த மாதிரி நேராக நான் போயிடுவேனுங்க. நான் அவன் வந்து ஸ்கூலில் சொன்னான்னா அவங்க பேரண்ட்டோ அவங்க யாருக்கிட்ட இது பண்ணாங்களோ நேராகவே நான் போயிடுவேன். சார் குழந்தைங்க, அந்த குழந்தைக்கு இந்த பழக்கத்தை ஏற்படுத்த, ஏன்னா அவன் கையில் காசு வாங்கி பழகிட்டான்னா படிப்புங்கிறது அவனுக்கு வராதுங்க. அதனால அந்த கருத்தை நான் குழந்தைகிட்ட ஆணித்தரமாக நான் சொல்லிட்டு இருப்பேனுங்க. அதே போல் வந்து குழந்தைகளுக்கு மதிய உணவாகட்டும் நல்லா உட்கார வச்சு குழந்தைங்க சாப்பிட்ட பின்னாடி தான் நான் சாப்பிடுவேனுங்க. எங்கள் ஆசிரியர்கள், எங்கள் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே குழந்தைங்க உட்கார வச்சு அவங்க அந்த ப்ரேயர் முடிச்சு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கிறேனுங்க. சரிங்க, எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.